பிறர் வாடப் பல செயல்கள் செய்து நரை கூடிக் கிழப் பருவமெய்தி கொடும் கூற்றுக்கரையெனப் பின்மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
அனைவருக்கும் வணக்கம். இதுவரைக்கும் நம்ம பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி பார்த்துட்டு வந்தோம். அந்த வகையில இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்னா, தமிழ் மொழி முதன் முதலாக தோன்றியதாக கருதப்படும் kumarikandam பற்றி தான் பார்க்க போறோம். kumarikandam என்பது இந்திய பெருங்கடலில் அமைந்துள்ள இந்தியாவின் தெற்கே இருந்ததாக கருதப்படும் ஒரு புராதன இழந்த கண்டத்தை குறிக்கிறது. இது பண்டைய தமிழர் நாகரிகத்துடன் தொடர்புடைய ஒரு முக்கியமான நிலப்பகுதியாகவும் கருதப்படுகிறது. kumarikandam, Kumari நாடு என்ற வேறு பெயர்களாலும் இப்பகுதி அழைக்கப்பட்டது. 19ஆம் நூற்றாண்டில் ஐரோப்பிய மற்றும் அமெரிக்க அறிஞர்களின் ஒரு பகுதியினர் லெமோரியா என்று அழைக்கப்படும் ஒரு மூழ்கிய கண்டம் இருந்திருக்கலாம் என்று ஊகித்தனர். ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா, இந்தியா மற்றும் மடகாஸ்கர் நாடுகளுக்கு இடையே காணப்படும் புவியியல் மற்றும் பிற ஒற்றுமைகளை தொடர்புபடுத்தி விளக்க முயன்ற பொழுது அவர்களுக்கு இச்சிந்தனை தோன்றியது. தமிழ் மறுமலர்ச்சி ஆதரவாளர்களின் ஒரு பகுதியினர் இக்கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டனர். பண்டைய தமிழ் இலக்கியங்களில் விவரிக்கப்பட்டுள்ளபடி தங்கள் நிலப்பகுதிகளில் வாழ்ந்த பாண்டியர்களின் புராதன கதைகளுடன் அவர்கள் இதை இணைத்துக் கொண்டனர். பண்டைய தமிழர் நாகரிகம் லெமோரியா கண்டத்தில் இருந்தது. அக்கண்டம் ஒரு பேரழிவு நிகழ்ந்து கடலுக்குள் மூழ்கியது என்று எழுத்தாளர்கள் கூறுகின்றனர். 20ஆம் நூற்றாண்டில் தமிழ் எழுத்தாளர்கள் இந்த மூழ்கிய லெமோரியா கண்டத்தை பற்றி விவரித்து கூற kumarikandam என்ற பெயரை பயன்படுத்தினர். லெமோரியா கண்ட கோட்பாடானது பின்னர் கண்டறியப்பட்ட புவித்தட்டுகள் சீரமைப்பு கோட்பாட்டால் வலுக்கற்று போனது. இந்த கருத்தாக்கம் 20ஆம் நூற்றாண்டில் தமிழ் மறுமலர்ச்சியாளர்களிடையே பிரபலமாக தொடர்ந்து இருந்து வருகிறது. இவ்வறிஞர்களின் கருத்துப்படி லெமோரியாவில் ஆட்சி செய்த பாண்டியர்களின் காலத்தில் தமிழ் இலக்கிய கல்வியாளர்கள் உருவாக்கிய இரண்டு சங்கங்கள் இருந்ததாக கருதப்படுகிறது. தமிழ் மொழி மற்றும் கலாச்சாரத்தின் பழங்காலத்தை நிரூபிக்க உதவும் kumarikandam தமிழர் நாகரிகத்தின் தொட்டில் என்று அவர்கள் கூறுகின்றனர். 1890களில் லெமோரியா என்ற கருத்துரு தமிழ் எழுத்தாளர்களுக்கு அறிமுகமான பிறகு அவர்கள் அக்கண்டத்தின் பெயரை தமிழ் சூழலுக்கு ஏற்ப லெமோரியா என தமிழ்படுத்தினர். 1900களின் தொடக்கத்தில் அவர்கள் பண்டைய தமிழ் நாகரிகமான லெமோரியாவின் இருப்பை ஆதரிப்பதற்காக கண்டத்தின் தமிழ் பெயர்களை பயன்படுத்த ஆரம்பித்தனர். 1903இல் பரிதிமாற் கலைஞர் வி.கோ. நாராயண சாஸ்திரி தமிழ் மொழியின் வரலாறு என்ற தன்னுடைய நூலில் முதன் முதலில் குமரி நாடு என்ற சொல்லை பயன்படுத்தினார். 1930களில் லெமோரியா கண்டத்தை பற்றி விவரிப்பதற்கு kumarikandam என்ற சொல்லை பயன்படுத்த தொடங்கினார்கள்.
சுமேரிய மொழியில் 5000 ஆண்டுகளுக்கு முன்பு பயன்படுத்தப்பட்ட வாக்கியமான கிரியகி பட்டூரியா என்ற வாக்கியமே குமரிக்கண்டமாகும். இதன் அக்கால தமிழ் உச்சரிப்பு கரிய ரவணட ஆகும். இதன்படி சுமேரிய நாகரிகத்தில் 5000 ஆண்டுகளுக்கு முன்பே குமரிக்கண்டம் என்ற வார்த்தை இருந்திருப்பதை அறியலாம். உலகில் முதன் முதலில் எழுதப்பட்ட மொழி சுமேரியம் என்றும் அது கிமு 3100களில் எழுத்து மொழியாய் வழங்கியதற்கான சான்றுகள் உள்ளன என்றும் பிரித்தானிய கலைக்களஞ்சியத்தில் கூறப்பட்டுள்ளது. எனவே தமிழகத்திலிருந்து சென்ற ஒரு கூட்டத்தினரே சுமேரியரின் முன்னோர் என்ற கருத்தும் அச்சுமேரியர் குமரியை பெயர் வைத்து அழைத்ததும் வியப்பில்லை. கடைசங்கத்தில் குமரியாறு மற்றும் பருளியாறு உற்பத்தியான மேருமலை இருந்ததற்கான சாத்தியக்கூறுகள் சீன பழங்கதைகளில் கூட தென்படுகின்றன. பாண்டிய மன்னரொருவன் தங்க சுரங்கங்களை தோண்ட சீன அடிமைகளை பயன்படுத்தினான். அவர்களை பொன் தோண்டி எறும்புகள் என இலக்கியம் கூறுகிறது. மேருவை சேர்ந்த காகமும் பொன்னாம் என்ற பழமொழியும் உண்டு. 1350 முதல் 1420 வரையிலான காலப்பகுதியில் வாழ்ந்த கச்சிய சிவாச்சாரியார் சிகந்த புராணம் என்ற வடமொழி காவியத்தை தமிழில் கந்தபுராணம் என்ற பெயரில் எழுதினார். கந்தபுராணம் என்ற காவியத்தில் குமரி கண்டம் என்ற சொற்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. தமிழ் கடவுள் முருகனின் இலக்கிய பெயர் குமரவேல் பாண்டியன் ஆகும். குமரனின் மனைவி குமரி ஆதலால் இது குமரிக்கண்டம் என பெயர் பெற்றிருக்கலாம். கந்தபுராணத்தில் இடம்பெற்றுள்ள அண்டகோச படலத்தில் பிரபஞ்சம் என்பது பின்வரும் அண்டவியல் மாதிரியாக விவரிக்கப்பட்டுள்ளது. அதாவது பிரபஞ்சத்தில் பல உலகங்கள் உள்ளன. ஒவ்வொரு உலகமும் பல கண்டங்களால் ஆனது. இக்கண்டங்களில் பல பேரரசுகள் இருந்தன. இப்பேரரசுகளில் ஒன்று பரதன் என்ற மன்னனால் ஆளப்பட்டது. பரத மன்னனுக்கு 8 மகன்களும் ஒரு மகளும் இருந்தனர். பரதன் தன்னுடைய பேரரசுகளை 9 பகுதிகளாக பிரித்து நிர்வகித்தார். பரதனின் மகள் குமரியால் ஆளப்பட்ட பகுதி குமரிக்கண்டம் எனப்பட்டது. குமரிக்கண்டம் பூமியில் ஒரு சிறந்த பேரரசாக கருதப்பட்டது. குமரிக்கண்ட கோட்பாடுடன் பிராமணிய எதிர்ப்பும் சமஸ்கிருத எதிர்ப்பும் தமிழ் தேசியவாதிகளிடையே பிரபலமாகி இருந்தது. கந்தபுராணம் உண்மையில் பிராமணர்கள் வசிக்கும் இடமாக விவரிக்கிறது. அங்கிருந்தவர்கள் சிவனை வழிபாடு செய்ததாகவும் வேதங்கள் ஓதியதாகவும் கூறுகிறது. மீதமிருந்த பேரரசுகள் அனைத்தும் மிலேச்சர்கள் பிரதேசமாக விவரிக்கப்பட்டுள்ளது. மேலும் கந்தபுராணத்தின்படி குடிலை, சிவை, உமை, தரணி, சுமனை, சிங்கை மற்றும் குமரி என்ற 7 ஆறுகள் ஓடியதாகவும் தெரிகிறது.
லெமோரியா என்பது இலை கூட்டல் முறி என்று பிரிகிறது. இலை என்றால் வம்சம், முறி என்றால் முறிந்த அல்லது அழிந்த என பொருள்படும். அதாவது முறிந்த வம்சம் வாழ்ந்த இடம். உயிரியல் ஆராய்ச்சியாளர்கள் கூறிய லெமோரியா, அதாவது 20 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு மூழ்கிய கண்டம் என்பது வேறு, இலக்கிய லெமோரியா என்பது வேறு. அல்லது 20 மில்லியன் ஆண்டுகள் முன்பிருந்து கிமு 30,000 வரை தோன்றிய கடல்கோள்களால் உயிரியல் ஆராய்ச்சிகள் கூறிய லெமோரியா இலக்கிய லெமோரியாவாக, அதாவது குமரி கண்டமாக மாறியிருக்கலாம். எப்படி என்றாலும் லெமோரியா என்ற பெயர் தொடக்கம் தமிழ் என்பதற்கு மேலுள்ள பெயர் திரிபே சான்றாகும். குமரிக்கண்டம் அல்லது குமரி நாடு என்ற சொற்களை விளக்க 20ஆம் நூற்றாண்டு தமிழ் எழுத்தாளர்கள் பல்வேறு கோட்பாடுகளுடன் வந்தனர். தமிழ் தாயகத்தில் பாலின சமநிலை கொள்கை நிலவியதை மையப்படுத்தும் தொகுப்பு கூற்றுகள் அவற்றுள் ஒரு கோட்பாடாகும். உதாரணமாக 1944ஆம் ஆண்டில் எம். அருணாச்சலம் என்ற எழுத்தாளர் அந்த நிலப்பகுதி குமரி மக்கள் எனப்படும் பெண் ஆட்சியாளர்களால் ஆட்சி செய்யப்பட்டது என்று கூறியுள்ளார். தங்களுக்குரிய கணவரை தாங்களே தேர்ந்தெடுக்கும் வழக்கமும் சொத்துக்கள் அனைத்திற்கும் அவர்களே அதிபதிகள் என்ற உரிமையும் இந்நிலப்பகுதியைச் சார்ந்த பெண்களுக்கு இருந்தது. எனவேதான் இப்பகுதிக்கு குமரி நாடு என்ற பெயர் வந்தது என்று தி. சவரிராயன் பிள்ளை என்ற எழுத்தாளர் கூறியுள்ளார். இந்துக்களின் தெய்வமான கன்னியாகுமரியை மையமாக கொண்டு குமரி கண்டத்தை விளக்கும் கோட்பாடும் அப்பொழுது முன்னிலை பெற்றது. கந்தையா பிள்ளை என்பவர் தன்னுடைய குழந்தைகளுக்கான ஒரு புத்தகத்தில் கன்னியாகுமரி தேவிக்கு ஒரு புதிய வரலாற்றை உருவாக்கினார். குமரிக்கண்ட நிலப்பகுதிக்கே அத்தெய்வத்தின் பெயரே பெயராக இடப்பட்டது என்று கூறியுள்ளார். குமரிக்கண்டம் வெள்ளத்தில் மூழ்கிய போது தப்பி பிழைத்தவர்களால் கன்னியாகுமரி கோயில் நிறுவப்பட்டது என்று அவர் கூறினார். முதல் கடற்கோளால் குமரிக்கண்டம் என்று கூறப்படும் நிலப்பகுதி அழிவுற்றதென பண்டைய நூல் தகவல்கள் குறிக்கின்றன. குமரிக்கண்டம் எனும் பெரும் நிலப்பகுதியானது இந்தியாவின் எல்லையான குமரிமுனைக்கு தெற்கே முற்காலத்தில் பாண்டியர்களின் ஆட்சிக்கு கீழ் அமைந்திருந்ததென கருதுவதற்கு இடம் தரும் வகையில் பண்டை தமிழ் இலக்கிய நூல்களில் சில தகவல்கள் உண்டு. தேவநேய பாவாணர் முதலானோர் இந்த குமரி கண்டத்தில்தான் மாந்தர்களும் தமிழர்களும் முதன் முதல் தோன்றினர் என எழுதியுள்ளனர். ஆதி மனிதன் தோன்றியிருக்கக்கூடிய தென்குமரி கண்டம் கடல் கோளால் அழிவிற்குட்பட்டது என்பது சில தமிழ் அறிஞர்களின் அறிவியல் முறைப்படி நிறுவப்படாத கருத்தாகும்.
பண்டைய தமிழ், இடைக்கால தமிழ் மற்றும் சமஸ்கிருத படைப்புகள் பலவற்றில் இந்த தென்னிந்தியாவின் நிலப்பகுதி பற்றிய புராண ஆவணங்கள் கடலில் மூழ்கி மறைந்தன. பாண்டிய பேரரசு கடல்கோளால் அழிந்தது பற்றி விளக்கமான குறிப்புகளை சமகால இலக்கியமான இறையனார் அகப்பொருளில் காண முடிகிறது. இறையனார் அகப்பொருள் உரையில் விரிவாக ஆண்ட அரசர்களின் வரிசை, தமிழ் அவையிலிருந்த புலவர்களின் வரிசை முதலியன குறிக்கப்பெற்றுள்ளன. ஆரம்பகால தமிழ் வம்சத்தை சேர்ந்த பாண்டிய மன்னர்கள் தமிழ்ச் சங்கங்களை நிறுவியதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. முதல் தமிழ்ச் சங்கம் தென்மதுரையில் 4400 ஆண்டுகளுக்கு முன்னர் மலர்ந்தது என்றும், அகத்தியர் உள்ளிட்ட 549 புலவர்கள் அச்சங்கத்தில் அமர்ந்து தமிழ் ஆய்ந்தனர் என்றும், கடவுளர்களான சிவன், முருகன், குபேரன் ஆகியோர் தலைமையில் அச்சங்கம் செயல்பட்டது என்றும் அதில் குறிப்புகள் காணப்படுகின்றன. அதன் பிறகு 3700 ஆண்டுகள் கால அளவில் இரண்டாம் தமிழ்ச்சங்கம் கபாடபுரத்தில் மலர்ந்ததாகவும், அகத்தியர் உள்ளிட்ட 59 புலவர்கள் அங்கிருந்து மொழிப்பணி ஆற்றியதாகவும் இறையனார் அகப்பொருள் கூறுகிறது. இவ்விரு சங்கங்களிலும் இயற்றப்பட்ட நூல்கள் அனைத்தும் கடல்கோளால் அழிந்துவிட்டன என்றும் இதன் வழியாக தெரிகிறது. தென்குமரி கண்டத்தின் தலைநகராக தென்மதுரை விளங்கியதாகவும், மேலும் தென்மதுரையில் தலைச்சங்கம் இருந்ததென்பதும், அதனையடுத்து இரண்டு சங்கங்கள் இருந்தனவென்பதும் நூல்கள் வழியாக நாம் அறியும் தகவல்களாகும். இரண்டாம் சங்கம் இருந்த காலத்தில் கபாடபுரம் என்ற தலைநகரம் மூழ்கிய பின்னரும் குமரி ஆறு இருந்ததென்பதை தொல்காப்பிய நூல்களின் வாயிலாக நாம் அறியும் தகவல்களாகும். இறையனார் அகப்பொருள் உரையில் கூறியுள்ளது உண்மையாக இருப்பின் தமிழர்களின் இலக்கிய காலம் சுமார் கிமு 10,500 ஆண்டுகள் வரை செல்லும். இதற்கு வலுவான பிற உறுதிக்கோள்கள் ஏதும் இருப்பதாக தெரியவில்லை. 15ஆம் நூற்றாண்டை சேர்ந்த சிலப்பதிகாரத்தில்தான் முதன் முதலில் இக்கண்டத்தின் பரப்பளவு பற்றிய தகவல்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. வடக்கில் பஃறுளி நதியிலிருந்து தெற்கில் குமரியாற்றின் கரை வரைக்கும் சுமார் 700 கவட்டம் அளவுக்கு இக்கண்ட நிலப்பகுதி இருந்ததாக அடியார்க்கு நல்லார் குறிப்பிட்டுள்ளார். இக்கண்டம் 49 பிரதேசங்களாக பிரிக்கப்பட்டு 7 பிரிவுகளில் வகைப்படுத்தப்பட்டது என்றும் அறிய முடிகிறது. பஃறுளி ஆற்றுடன் பன்மலை யடுக்கத்து குமரி கோடுங் கொடுங்கடல் கொள்ள வடதிசை கங்கையும் இமயமும் கொண்டு தென்திசை யாண்ட தென்னவன் வாழி.
எனும் சிலப்பதிகாரத் தொடர்க்கு அடியார்க்கு நல்லார் என்னும் உரையாசிரியர் கொடுக்கும் விரிவான விளக்கத்தில் தென்பாலி முகத்திற்கு வட எல்லையாகிய பஃறுளி என்னும் ஆற்றிற்கும் குமரி என்னும் ஆற்றிற்கும் மிடையே 700 கவாதவாறும் நீர்மலி வாவென மலிந்த ஏழ்தெங்க நாடும் ஏழ்மதுரை நாடும் ஏழ் குணக்காரை நாடும் ஏழ்பின் பாலை நாடும் ஏழ்முன் பாலை நாடும் ஏழ்குன்ற நாடும் ஏழ்குறும்பை நாடும் என்னும் இந்த 49 நாடுகளும் குமரிக் கொல்லம் முதலிய பன்மலை நாடும் காடும் நதியும் பதியும் தடநீர்க் குமரி வடபெருங்கோட்டின் காரும் கடல் குமரியாகிய பவ்வமென்றோ உணர்க என்று சிலப்பதிகாரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. 1960ஆம் ஆண்டு இந்துமாக் கடலில் கடற்தள ஆராய்ச்சியாளர் செய்த ஆராய்ச்சியில் தமிழகத்தின் கன்னியாகுமரிக்கு தெற்கே இரண்டு கண்டங்கள் இருந்திருப்பதை கண்டுபிடித்துள்ளதாக சொல்கின்றனர். முதலாக கப்பலில் சென்று ஒளி சமிக்சை அனுப்பி உளவு செய்ததில் தென்பகுதி கடலடியில் நீண்ட மலைத்தொடர் ஒன்று இருப்பதை கண்டார்கள். 1960 முதல் 1970ஆம் ஆண்டுகளில் தயாரிக்கப்பட்ட இந்துமாக்கடல் கடற்தள வரைபடங்களில் குமரிக்கண்டத்தின் சொந்த அமைப்பு நிலை காணப்படுகிறது. அரபிக்கடலுக்கு தெற்கில் லட்சத்தீவுகள் நீட்சியில் மாலத்தீவின் வடக்கு பகுதியுடன் பிணைந்து தெற்கில் சகோஸ் ஆர்கிபிலாகோ வரை சுமார் 2000 மைல் தூரம் குமரிக்கண்டம் இருந்திருப்பதாக தெரிகிறது. 10,000 ஆண்டுகளுக்கு முன்பிருந்த பனியுகத்தின் பொழுது இந்துமாக்கடலில் கடல் நீர் மட்டம் குன்றி குமரிக்கண்டம் முழுவதும் புறத்தே தெரியும்படி மேலாக உயர்ந்திருந்தது. அகிலத்திரட்டு அம்மானை என்னும் அய்யாவழி மதத்தினரின் நூலில் குமரி 152 மைல்கள் தெற்காக விரிந்திருந்தது என்றும் அதில் 10,008 வீதிகள் இருந்தது என்றும் கூறப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவை வரலாற்று காலத்திற்கு முன்னே தென்னிந்தியர் கண்டுபிடித்து விட்டனர் என்பது அண்மை காலத்திய ஆராய்ச்சியாளர் கொள்கை. இதனை மெய்ப்பிக்க சோவியத் அறிவியல் ஆய்வாளர் யூரி ரசாதேவ் தான் பல்வேறு மனித இனத்தவரிடையே குருதி சோதனையில் இறங்கியதாக குறிப்பிடுகிறார். அதன்படி செவ்விந்தியரும் தென்னிந்தியரும் 2000 ஆண்டுகளுக்கு முன் ஒன்றாக வசித்ததாக குறிப்பிடுகிறார். அதனால் இரண்டிற்கும் நடுவில் ஒரு கண்டம் இருந்திருக்க வேண்டும் என்றும் அவர் கருதுகிறார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள Tamil Pesu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.